உங்களையும் என்னையும் எந்த சக்தியாலும் பிரிக்க முடியாது. நாடெங்கும் இருக்கக்கூடிய கழக கண்மணிகளின் நெஞ்சிலே இந்த vaiko குடியிருக்கிறான். என் நெஞ்சிலே நீங்கள் குடியிருக்கிறீர்கள். உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி பூமிநாதன் சொன்னதை போல, நீங்கள் கண் கலங்கினால், நீங்கள் முகவாட்டமுற்றால், கண்ட மாத்திரத்திலேயே என் நெஞ்சம் கலங்குமே. அந்த பாச உணர்ச்சியின் மறுபெயர்தான் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம். அப்படிப்பட்ட இந்த இயக்கத்திற்கு சோதனைகள் வந்திருக்கின்றன, அதை கடந்து வந்திருக்கிறோம். இன்றைக்கு இந்திய உபகண்டத்தில் ஜனநாயக படுகொலை நடக்கிறது என்பதை புள்ளிவரங்களோடு முதன்மை செயலாளர், நான் ஒரு பேச்சாளன், 8 வயதிலே இருந்து பேச ஆரம்பித்தவன், நானே திகைத்து போய்விட்டேன் அவன் பேச்சை கேட்டு. எங்கிருந்து வந்தது இந்த ஆற்றல்? எப்படி இவ்வளவு பேச முடிகிறது? நீங்கள் தந்த ஆற்றல், நீங்கள் தந்த ஆதரவு, நீங்கள் காட்டுகிற பற்று பாசம். ஆகவே அந்த உணர்வோடு இந்த நாட்டில் நடக்கின்ற ஜனநாயக படுகொலைகளை அடுக்கடுக்காக சொன்னார். அதனால் தான் 65 லட்சம் வாக்காளர்களை பீகாரிலே வாக்காளர் பட்டியலிலே இருந்து இந்த பிஜேபி அரசு நீக்க காரணமாயிற்று. இது பிற மாநிலங்களிலும் தொடரும். இது அப்பட்டமான ஜனநாயக படுகொலை, பாசிசத்தின் அடையாளம். அதே போல இங்கே அவர் குறிப்பிட்டதை போல் 30 நாட்கள் சிறையில் அடைபட்டால் முதலமைச்சராயினும் எந்த அமைச்சராயினும் விசாரிக்கப்படாமலே, நீதிமன்றத்தின் கதவுகள் திறக்கப்படாமலே பதவியை பறிக்கலாம் என்ற 2025 கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் 130, அரசியல் சட்ட திருத்தம் 130, அதை தாக்கல் செய்திருக்கிறாரே அமித்ஷா. இது அடால்ஃப் ஹிட்லரின் நாஜிகளின் போக்கு, பெனிட்டோ முசோலினியின் பாசிச போக்கு. இதை எதிர்த்து போராட வேண்டும் மொத்த இந்தியாவும். கட்சி வித்தியாசமின்றி அனைவரும் இந்த பிஜேபி அரசை எதிர்த்து போராட கிளம்ப வேண்டும். இப்படிப்பட்ட ஆபத்துக்கள் நம்மை சூழ்ந்து வருகிற வேளையில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா சொல்லுகிறார், உலகத்தின் முதல் மொழி சமஸ்கிருதம், மூத்த மொழி தாய்மொழி சமஸ்கிருதம், சமஸ்கிருதமும் இந்தியும் மட்டும்தான் இந்தியாவிலே ஆட்சி மொழிகளாக இருக்க முடியும் என்று கூறினார். அமித்ஷா அவர்களே, நீங்கள் சொல்லுகிற சமஸ்கிருதம் செத்து போன மொழி, டெட் லாங்குவேஜ். 140 கோடி மக்கள் வாழ்கிற இந்த நாட்டில் 24,387 பேருக்கு மட்டும்தான் சமஸ்கிருதம் தெரியும். இதை எதிர்த்து களமாடுவதற்கு 1968 மார்ச் திங்கள் 6ஆம் நாள் ஆட்சிக்கு வந்த ஒரு வருட காலம் சரியாக கழிந்த பின்னர் சட்டமன்றத்திலே பேரறிஞர் அண்ணா அவர்கள் கொண்டு வந்த தீர்மானம் தான் இருமொழி கொள்கை. இங்கே இந்தி வேண்டாம், தமிழும் ஆங்கிலமும் தான் என்றவர் முழங்கிய முழக்கம் இன்று கல்கத்தாவிலே, மேற்கு வங்கத்திலே ஒலிக்கிறது, மராட்டியத்திலே ஒலிக்கிறது. ராஜ் தாக்கரேயும் உத்தவ் தாக்கரேயும் இந்திக்கு முழுக்கு போட்டுவிட்டு இங்கே ஆங்கிலமும் மராட்டியமும் தான் என்று பிரகடனம் செய்து விட்டார்கள். அருகாமையிலே இருக்கக்கூடிய கர்நாடகம் அதை பின்பற்றுகிறது. சமூக நீதிக்கு எப்படி தமிழ்நாடு இந்தியாவில் உள்ள மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் முன்மாதிரியாக வழிகாட்டியதோ அதே போலத்தான் இந்த பிரச்சனையிலும் மொழி பிரச்சனையிலும் தமிழ்நாடு தான் வழிகாட்டுகிறது. நீட் தேர்வு, பொது கல்வி மசோதா, பொது நதிநீர் மசோதா என்று மசோதாக்களை கொண்டு வந்து இந்தியாவின் பன்முகத்தன்மையை சுக்குநூறாக உடைத்து ஒரே மொழி, ஒரே மதம், ஒரே கலாச்சாரம், ஒரே பண்பாடு, ஒரே நாடு என்பதை தாரக மந்திரமாக கொண்டு 2022 பிப்ரவரி திங்களில் பிரயாக் நகர் என்று அழைக்கப்படுகிற அலகாபாத் நகரில் தர்ம சன்சத் என்ற மாநாட்டை RSS கூட்டமும் இந்துத்துவ சக்திகளும் சேர்ந்து நடத்தி 32 பக்கத்துக்கு ஒரு பிரகடனம் செய்திருக்கிறார்கள். இதை நாடாளுமன்றத்திலேயே நான் சொன்னேன். அதில் முதலாவது அறிவிப்பு என்ன தெரியுமா? இனி இந்த நாட்டுக்கு இந்தியா என்ற பெயர் கிடையாது, பாரத் என்றுதான் அழைக்க வேண்டும். இனி இந்த நாட்டுக்கு டெல்லி தலைநகரமாகாது, வாரணாசி தான் தலைநகரம் ஆக வேண்டும். இனி இந்த நாட்டிலே முஸ்லிம்களுக்கு ஓட்டுரிமை கிடையாது. இனி இந்த நாட்டிலே கிறிஸ்தவர்களுக்கு ஓட்டுரிமை கிடையாது. இனி இந்த நாட்டில் சமஸ்கிருதமும் இந்தியும் மட்டும்தான் ஆட்சி மொழிகளாக இருக்கும்.
குருகுல கல்விதான் இனி கொண்டு வரப்படும். பாராளுமன்றம் தர்மசபை என்று அழைக்கப்படும். இதை பாரதிய ஜனதா கட்சியினுடைய எந்த தலைவராவது கண்டித்ததுண்டா? பிரதமர் கண்டித்ததுண்டா? உள்துறை அமைச்சர் மூச்சு விட்டதுண்டா? ஆகவே இப்படிப்பட்ட கொடுமைகள் தாண்டவமாடி கொண்டிருக்கிற நேரத்தில் நான் எச்சரிக்கிறேன். 10-15 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு மாநாட்டிலே தீர்மானம் போட்டோம். இனி இந்த நாட்டை யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் இந்தியா, இந்திய ஐக்கிய நாடுகள் என்றுதான் அழைக்க வேண்டும். மாநில உரிமைகளை பறித்தால், பேரறிஞர் அண்ணா அவர்கள் தன்னுடைய கன்னி பேச்சில் 1962 ஏப்ரலில் தொடங்கும் போதே I come from a country, முதல் வார்த்தை இதுதான், நான் ஒரு தேசத்திலிருந்து வருகிறேன், எ பார்ட் ஆஃப் இந்தியா, இன்றைக்கு இந்தியாவின் ஒரு பகுதியாக இருக்கிற ஒரு நாட்டிலிருந்து வருகிறேன். I belong to the Dravidian stock. I am proud to call myself a Dravidian. நான் திராவிட இனத்தை சேர்ந்தவன், அப்படி சொல்லிக் கொள்வதிலே நான் பெருமை கொள்கிறேன் என்று சொன்ன பேரறிஞர் அண்ணா அவர்கள் அரசியல் நிர்ணய சட்டம் மறு ஆய்வுக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்ததோடு உரையை முடிக்கும் வேளையிலும் மீண்டும் அதை சொல்லி எங்களுக்கு we demand right of self determination, சுய நிர்ணய உரிமையையும் நாங்கள் வேண்டுகோள் வைக்கிறோம் என்று அன்று பேசிய அண்ணா அவர்களினுடைய உரையை பின்பற்றித்தான் நான் உரையாற்றுகிற போது சொன்னேன். இந்திய ஆதிக்கத்தை எங்கள் செந்தமிழ்நாடு எப்பொழுதிருந்து எதிர்க்கிறது? 38ஆம் ஆண்டு ஆச்சாரியார் இந்தியை கொண்டு வந்த போது முதல் போர்க்களத்தை தந்தை பெரியார் இந்த திருச்சிராப்பள்ளியில் தான் அமைத்தார். சிவலிங்கம் சின்னசாமி அரங்கநாதன் ஆசிரியர் வீரப்பன், விராலிமலை சண்முகம், சத்தியமங்கலம் முத்து, கீரனூர் முத்து, மாயவரம் தண்டபாணி, சாரங்கபாணி, பீளமேடு தண்டபாணி என அனைவரும் தீக்குளித்து தங்களை கருக்கிக் கொண்டு மடிய எல்லையை காக்க வேண்டிய இந்திய ராணுவம் தமிழ்நாட்டின் எல்லைகளுக்குள்ளே நுழைந்து வீர மார்புகளின் காட்டி நின்ற வாலிபர்களை எந்திர துப்பாக்கிகளால் சுட்டுக் கொன்று விழுந்த பிரேதங்களின் எண்ணிக்கை தெரியக்கூடாது என்பதற்காக கொங்கு மண்டலத்தின் மதுக்கரை காடுகளில் பெரும் பள்ளம் தோண்டி அந்த பிணங்களை எல்லாம் அதிலே போட்டு பெட்ரோலை ஊற்றி கொளுத்தினார்களே, அப்படிப்பட்ட போராட்ட களங்கள் அமைந்த தமிழ்நாட்டில் நீங்கள் இந்தியை எக்காலத்திலும் திணிக்க முடியாது என்பதற்குத்தான் எங்களை பிற மாநிலங்கள் பின்பற்ற தொடங்கிவிட்டன என்பதை சொல்வதற்காகத்தான். நாடாளுமன்றத்திலே இந்தி வெறியர்கள் 100க்கு மேற்பட்டவர்கள் எழுந்து நின்று கூச்சலிட்ட போது, ஓங்கார கூச்சலிட்ட போது, நான் சின்னசாமி சிவலிங்கத்தின் வழி வந்தவன், செந்தமிழ் நாட்டின் மண்ணிலே பிறந்தவன், செந்தமிழ் மொழியை என் நெஞ்சிலே ஆராதிக்கிறவன் என்பதனால் நான் குறுக்கிட்டு பலத்த குரலில், அவன் இந்தியிலே கத்துகிறான், நான் உரத்த குரலில் சொன்னேன், எப்பக்கம் வந்து புகுந்து விடும் இந்தி, எத்தனை பட்டாளம் கூட்டி வரும், அற்பம் என்போம் அந்த இந்திதனை, கண்ணம் கிளிபட நேரும் வந்த கட்டாய இந்தியை வெட்டி புதைப்போம் என்று முழக்கமிடுகின்ற அந்த வாய்ப்பும் கிடைத்தது. இங்கே பேசுகிற போது அடுத்திருக்கிற கடமைகளை சுட்டிக்காட்டினார்கள். தோழர்களே, கட்டுமானத்தை வலுப்படுத்துங்கள், கழக அமைப்புகளின் கட்டுமானத்தை வலுப்படுத்துங்கள். வாக்குச்சாவடி முகவர்களை உங்கள் ஊரில், உங்கள் வாக்குச்சாவடி இருக்கிற இடத்தில் அவர்களை ஏற்கனவே தேர்ந்தெடுக்கிற வேலையை தொடங்குங்கள். இது நீங்கள் செய்ய வேண்டிய வேலை. இதை ஏன் சொல்லுகிறேன் எனில், கவனம் இலக்கிலே இருக்க வேண்டும், இலக்கிலே, லட்சியத்திலே. அதைத்தான் குருஷேத்திர யுத்தகலத்துக்கு போவதற்கு முன்பு துரியோதனாதிகளுக்கும் பஞ்சபாண்டவர்களுக்கும் வில்வித்தை போட்டி நடத்திய துரோணாச்சாரியார் ஒரு ஆலமரத்துக்கு அடியிலே அழைத்துக் கொண்டு போனார். இதை சொன்னவர் பேரறிஞர் அண்ணா. சொன்ன வருடம் 1964. மலேசிய நாட்டிலே அண்ணா அவர்களுக்கு வரலாறு காணாத வரவேற்பை இந்த நாட்டில் இதுவரை பண்டிதர் நேருவுக்குத்தான் பெரிது கூட்டம் கூட்டியது, அதை விஞ்சிவிட்டது உங்களுக்கு வந்த கூட்டம் என்று அந்த மலேசிய அதிபர் அண்ணாவிடம் சொன்னாரே. அந்த அண்ணா அவர்கள் திரும்பி தமிழகத்தின் தலைநகர் வந்தபோது 7 குதிரைகள் பூட்டிய சாரட்டு வண்டியிலே நடுநாயகமாக அவரை உட்கார வைத்து, வலப்பக்கத்திலே டாக்டர் கலைஞரும் இடப்பக்கத்திலே டாக்டர் நாவலரும், அருகிலே என் வி நடராசனும் மதியழகனும் சிட்டிபாபுவும் நீலநாராயணனும் அமர்ந்திருக்க, அந்த சாரட்டு வண்டிக்கு முன்னாலே 2 பெரிய லாரிகளில் ரோஜா பூக்களை மலையென குவித்து வைத்துக் கொண்டு அவரது சிவந்த மேனி அழகா அல்லது ரோஜா இதழின் வண்ணம் அழகா என்று வியக்கக்கூடிய வகையிலே மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் இரண்டு கைகளாலும் அந்த ரோஜா பூக்களை இரண்டு பக்கத்திலும் வாரி விசிறிக்கொண்டே வர, கடற்கரையிலே சென்று லட்சக்கணக்கான தமிழர்கள் திரண்ட அந்த கூட்டத்தில் அறிஞர் அண்ணா அவர்கள் பேசுகின்ற போது, உட்காரியா இல்லையா, உட்காரியா இல்லையா, குடிச்சிருப்பான், இல்லாட்டி இந்த சத்தம் போட மாட்டான். எல்லாம் மந்திரத்துக்கு கட்டுப்பட்டது மாதிரி அமைதியா இருக்கிற போது, ஊசி விழுந்தால் ஓசை கேட்கிற அளவுக்கு நிசப்தம் நிலவுகிற போது, ஒருவன் கூச்சலிடுகிறான் என்றால் பத்தின் காரணமாக அல்ல, மது போதையின் காரணமாக. இதை நான் நன்கு அறிந்ததால் தான் நாடு பூராவிலும் சுற்றி வந்தேன் மதுக்கடைகளை மூடுவதற்கு, டாஸ்மாக் கடைகளை மூடுவதற்கு. என் அன்னை மாரியம்மாள் இந்த உண்ணாவிரத போராட்டங்களால் தான் இன்னும் 5 வருடம் உயிர் வாழ வேண்டிய என் தாயார் மாரியம்மாள் மரித்து போனாள். நான் இதை ஞாபகப்படுத்துவதற்கு காரணம், இளைய தலைமுறை சீரழிந்து கொண்டிருக்கிறது. மதுவின் பிடியிலே, போதை பொருட்களின் பிடியிலே பாழாகி கொண்டிருக்கிறது பாலகர்களின் வாழ்க்கை, இளைஞர்களின் வாழ்க்கை. இதை சொல்லிவிட்டு மீண்டும் விட்ட இடத்துக்கே தொட வருகிறேன். அதான் ஒரு பேச்சாளர் செய்ய வேண்டிய வேலை. எங்கே சென்றாலும் மீண்டும் நீ எந்த இடத்திலே விட்டாயோ அதை மல்லிகை பூச்சரத்தை தொடுப்பதை போல அங்கே கொண்டு வந்து பேச்சை கோர்ப்பதுதான் ஒரு பேச்சாளனுடைய ஆற்றல் என்பதை நான் நன்கு அறிந்தவன். அனைவரையும் அழைத்து வரிசையாக கேட்டார், உன் கண்ணுக்கு என்ன தெரிகிறது ஆலமரத்திலே? துரியோதனன் சொன்னான், என் கண்ணுக்கு கனி தெரிகிறது. துச்சாதனன் சொன்னான், என் கண்ணுக்கு காய் தெரிகிறது. அடுத்து வந்தவர்கள் சொன்னார்கள், என் கண்ணுக்கு மரத்தின் கிளைகள் தெரிகின்றன. அனைவரும் இதே போல பரிசோதித்து விட்டு வில்லுக்கு விஜயன் காண்டீபனை அழைத்து, அர்ஜுனா உன் கண்ணுக்கு என்ன தெரிகிறது? ஆச்சாரியாரே, குருநாதரே, என் கண்ணுக்கு எதுவுமே தெரியவில்லை. நான் தொடுத்திருக்கிற வில்லிலே தொடுத்திருக்கிற அம்பின் நுனியும் குருவியின் கழுத்தும் மட்டும்தான் என் கண்ணுக்கு தெரிகிறது என்று சொன்னாரே, அதை போல என் தம்பிமார்களே, திமுக கழகத்தினரை பார்த்து சொல்லுகிறார் அண்ணா, என் தம்பிமார்களே, உங்கள் கண்ணுக்கு வரப்போகிற தேர்தல் மட்டும்தான் தெரிய வேண்டும். 67 தேர்தல். அந்த தேர்தலில் நாம் பெற வேண்டிய வெற்றி ஒன்றே இலக்காக இருக்க வேண்டும். அதற்காக பணியாற்றுங்கள் என்று கூறினாரே, அதை போலத்தான் உங்களிடமும் உங்களுடைய கருத்தில், உங்களுடைய நெஞ்ச ஆழத்தில் கட்சியினுடைய அமைப்பை வலுப்படுத்துவதற்கு, வாக்குச்சாவடி முகவர்களை நியமிப்பது முதல் நமக்கு நேசமாக இருக்கிற திராவிட முன்னேற்ற கழக தோழர்களோடு பண்பாடான பக்குவமான அனுசரணையை மேற்கொள்ளுங்கள். திராவிட மாடல் ஆட்சி நடத்துகின்ற மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் சொல்லாதவற்றையும் நிறைவேற்றுகிறார். சொல்லிய வாக்குறுதிகள் அனைத்தையும் பெரும்பாலும் நிறைவேற்றிவிட்டார். சில வாக்குறுதிகள் நிறைவேறாமல் போனதற்கு காரணம் குறுக்கே சுவரெழுப்பி தடை செய்கின்ற மத்திய அரசு. அவர் இந்த தமிழ்நாட்டுக்கு தொழில் வளம் பெருக வேண்டும் என்பதற்காக அமெரிக்கா, ஜப்பான், எகிப்து, துபாய் என்ற நாடுகளுக்கு சென்று 10,000 கோடி முதலீட்டை முதல் சுற்றுப்பயணத்திலே ஈர்த்துவிட்டு, இப்பொழுது அண்மையிலே ஜெர்மனிக்கு சென்று, அதன் பின்னர் பிரித்தானியத்துக்கு சென்று தேம்ஸ் நதி கரையிலே கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்திலே உரையாற்றிவிட்டு, ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்திலே அறிவாசான் பெரியாருடைய திருவுருவப் படத்தை திறந்து வைத்துவிட்டு, மொத்தத்தில் 15,556 கோடி ரூபாய் இரண்டு நாடுகளிலும் முதலீடாக நான் ஈர்த்து வந்திருக்கிறேன் என கூறி, கடந்த 11ஆம் தேதி ஓசூருக்கு சென்று தொழில் முனைவோர், தொழில் முதலீடு செய்வோரை அழைத்து அவர்களிடம் கருத்து பரிமாற்றம் செய்து புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மூலமாக 24,000 கோடிக்கு முதலீடுகளை ஈர்த்து வந்து இந்த தமிழகத்துக்கு அரும் சேவை செய்திருக்கக்கூடிய அந்த முதலமைச்சரின் குற்றம் வாழ்க. மீண்டும் யார் ஆட்சிக்கு வருவார்கள் என்று சில ஏடுகள் கேள்வி எழுப்புகின்றன. மாலை நேர விவாதங்களிலே பல பேர் தங்கள் கருத்துக்களை பரிமாறுகிறார்கள். நான் இந்த கூட்டத்தின் வாயிலாக மறுமலர்ச்சி திமுக மேடையிலிருந்து பிரகடனம் செய்கிறேன். வரப்போகிற தேர்தலிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி தான் அபரிமிதமான வெற்றியை பெறும். திமுக கழகம் தனிப்பெரும்பான்மையை பெறும். மீண்டும் மகுடமேந்துவார் தளபதி ஸ்டாலின் என்ற உணர்வோடு நெஞ்சிலே உறுதி வேண்டுமெனில் வரலாற்றிலே தங்கள் உயிரை பணயம் வைத்து போராடிய மாவீரர்களினுடைய வாழ்க்கை வரலாறு நெஞ்சிலே நிலைக்க வேண்டும், நினைவிலே எழ வேண்டும். என் 7 நிமிட பேச்சை முடிப்பதற்கு முன்பு அதைத்தான் சொன்னேன். ஹால்டி காட்டி யுத்தம், மேவார் மன்னன் மகாராணா பிரதாப் சிங் அவன் போட்டிருந்த கவசத்தை அருங்காட்சியகத்திலே போய் பார்த்தேன். அசைத்து பார்க்க முடியவில்லை. 10 பேர் தூக்கினாலும் தூக்க முடியாத கவசம் அவன் அணிந்திருந்தான்.
யுத்தகலத்திலே 2 லட்சம் படை வீரர்கள், அக்பர் பாதுஷாவின் படை வீரர்கள். தலைமை ஏற்கிறவன் ஜெய்ப்பூர் மன்னன் மான்சிங். அவன் பட்டத்து யானை மீது ஏறி வருகிறான். அந்த யானையின் துதுக்கையிலே நெடிய வாள் ஒன்று இருக்கிறது. வாள் வீசும் பயிற்சி அந்த யானைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. சேட்ட குதிரை அவனுக்கு பிரியமான குதிரை. அதன் மீது ஆரோகணித்து ஈட்டியோடும் வேலோடும் வாளோடும் வருகிறான் மகாராணா பிரதாப் சிங். நாலா பக்கத்திலிருந்தும் பாய்ந்து வந்த ஈட்டிகளும் அம்புகளும் அவன் மீது பாய்கின்றன. ரத்தம் வழிகிறது. அதே நேரம் யானை மீது பாய முயன்ற சேட்ட குதிரையினுடைய காலில் யானையின் துதிக்கை வீசிய வாள் பட்டு அந்த கால் காயப்பட்டு விட்டது. நாம் மடிந்து போவோம், அதற்கு முன் எஜமானை காப்பாற்ற வேண்டும் என்று எண்ணிய சேட்ட குதிரை யுத்தகலத்தை விட்டு விலகி வெளியோடி அந்த காயத்தோடே விரைந்து ஓடி ஒரு நதியின் கரையிலே கீழே விழுந்து செத்து போயிற்று. மூர்ச்சை தெளிந்து எழுந்த மகாராணா பிரதாப் சிங், என் சகோதரனே, என்னை விட்டு நீ போய்விட்டாயா என்று கதறியவன் சொன்னான், கடைசி வரை என் வீரத்தை என் வைராக்கியத்தை விடமாட்டேன். உலர்ந்த புற்களால் செய்யப்பட்ட காட்டிலே கிடைக்கின்ற ரொட்டி துண்டுகள் என் பசியை போக்குகிற வரையில், till such time breads of dry grass available. நதி நீரோடைகளிலே ஓடி வருகின்ற தண்ணீர் என் தாகத்தை தணிக்கின்ற வரையில், till such time water in streams available. இந்த காற்று மண்டலத்திலே உலவுகின்ற காற்றை நான் சுவாசிக்கிற சக்தி என் சுவாச கோஷங்களுக்கு இருக்கின்ற வரை, till such a time I breathe the air of my land, I will raise my sword for the liberation of motherland என்று அவன் சொன்னதை சற்று மாற்றி, I will raise my sword for the liberation of Tamil Eelam என்று முழக்கமிட்ட பிறகுதான் ஜான் பிரிட்டாஸ் மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் வந்து கட்டு தழுவிக்கொண்டு, இந்த பிரியாவிடை நிகழ்ச்சியில் நீங்கள் ஆற்றிய உரையை என் ஆயுள் காலத்தில் கேட்டதில்லை, என்றும் மறக்க மாட்டேன் என்று சொன்னார். அதை சொன்ன எனக்கு அந்த உணர்வுதான் கடைசி வரை எந்த லட்சியங்களுக்காக போராடுகிறோமோ அந்த லட்சியங்களுக்காக, திராவிட இயக்கத்தினுடைய கொள்கைகளை காப்பாற்றுவதற்காக, அறிவாசானின் சுயமரியாதை தன்மானத்தை காப்பாற்றுவதற்காக, பேரறிஞர் அண்ணா சுட்டி காட்டிய லட்சியங்களை வென்றெடுப்பதற்காக, முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் எழுத்தாலும் பேச்சாலும் ஊட்டிய லட்சியங்களை வென்றெடுப்பதற்காக மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகமும் நெஞ்சுறுதியோடு நானும் என் சகாக்களாகிய நீங்களும் நாடு பூராவிலும் இருக்கக்கூடிய கழகத்தின் கண்மணிகளும் கொண்ட லட்சியத்துக்காக நாம் போராடுவோம்.
வசவாளர்கள் வாழ்க, வசை பாடுவோர் வாழ்க. என்னை விட்டு விலகிச் சென்ற எவரையும் நான் ஒரு சொல் எந்த மேடையிலும் விமர்சித்ததில்லை, இனி விமர்சிக்க போவதும் இல்லை. ஆனால் அண்ணாவின் வார்த்தைகளை வாழ்க வசவாளர்கள் என்பதை மாத்திரம் கூறி, நெடுநேரம் ஆனாலும் மஞ்சு கூட்டம் கரும்பொஞ்சி பொதுகளென வானிலே திரண்டிருக்கக்கூடிய இந்த மேக கூட்டத்துக்கு முன்னால் என்று சொல்லுகிறேன், திராவிட முன்னேற்ற கழகத்தை வேருடன் பிடுங்கி எறிய வேண்டும் என்று Mister Amit Shah, dear mister home minister, உள்துறை அமைச்சரே, என்ன நெஞ்சழுத்தம் இருந்தால், என்ன ஆணவம் இருந்தால், நூற்றாண்டு கால இயக்கத்தை ஆயிரங்காலத்து பயிரை தாளமுத்து நடராஜனும் KVK சாமியும் உடையார்பாளையம் வேலாயுதமும் நெல்லிக்குப்பம் மஜீதும் மன்னை பாண்டியனும் பிரதாபச்சந்திரனும் உதிரம் சிந்தியும் உயிர் கொடுத்தும் லட்சோப லட்சம் தொண்டர்கள் வியர்வை துளிகளை கண்ணீர் துளிகளை சிந்தி பாதுகாத்த இயக்கத்தை வேருடன் பிடுங்கி எறிந்துவிடும் எங்கள் இயக்கம் என்கிறீர்களே. இப்பொழுது நட்சத்திரங்களின் கண்ணுக்கு தெரியவில்லை, ஆனால் ஆகாயத்திலே லட்சோப லட்சம் கோடானு கோடி கிரகங்கள் உலவுகிற இந்த வான மண்டலத்தையே என் விரல்களால் அளந்து விடுவேன் என்று ஒருவன் சொன்னால் எவ்வளவு பிதற்றலோ, எவ்வளவு அறியாமையோ. பசிபிக் சமுத்திரத்தையும் அட்லாண்டிக் சமுத்திரத்தையும் என் உள்ளங்கையால் எடுத்து மடக்கென குடித்து விடுவேன் என்று ஒருவன் சொன்னால் அவன் மூளைக்கு வைத்தியம் செய்ய வேண்டும் என்றல்லவா மற்றவர்கள் நினைப்பார்கள். அதை போன்ற வார்த்தைகளை தானே உள்துறை அமைச்சர் அவர்களே நீங்கள் சொன்னீர்கள். ஆணி வேர் சல்லி வேர் என லட்சோப லட்சம் வேர்களை மண்ணிலே பதித்திருக்கக்கூடிய திராவிட இயக்கத்தை ஒரு காலம் நீங்கள் நெருங்க முடியாது. உங்கள் கனவு பகல் கனவாகும் என்பதை மாத்திரம் சொல்லி.